போங்க, சோத்தோரம் போங்க. நான் காலப்பயிர் வாங்க.
வா வா இந்தா, இந்தா. இந்தா, ஓடியா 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 வா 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 வா.
பைரவர்கள் பைரவர்கள் பைரவர்களை வணங்குவோம்.
ம்
நொறுக்கி போடுறாரு பாரு எல்லாத்தையும். ஏன்டா நொறுக்கி போடுற? வா வா வா.
சாப்பிடலையா?
ஓம் நமச்சிவாயா.
வாழ்க வளமுடன்.
எல்லாம் சிவன் தான். காலப்பைரவர்கள் காலப்பைரவர்கள் சாப்பிட்ற தங்கம்.
ஆமாம், நல்லது, சந்தோஷம்.
ஏ எப்படி பிடிக்கிறான் பாத்தியாமா?
கேட்ச் கொடுங்க. நான் ரெண்டு போட்டுமா?
கேட்ச் பண்ண இன்னும் ரெண்டு மூணு பேர் வராங்க.
கொடுங்க.
உங்கள்கிட்ட வண்டியில இருக்கிறத எடுத்துட்டு வாங்க போங்க.
வண்டியில் இல்லையா?
ஆ அவர் சத்தி பாக்கெட்ல வாங்கி வச்சுக்கிறாப்ல. அந்த எப்படி பிடிக்கிறான் பாரு அவன்.
அப்படியா?
அவர் அவர் மாட்டாரு,
வாடா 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 காலப்பயிர்வா.
விட மாட்டாரு, விட மாட்டாரு, விட மாட்டாரு.
பைரவர்களே பைரவர்களே வாங்க சாப்பிடுங்க. ஆ ஓகே, காட்டுங்க. அப்படியே எடுங்க, மேல எடுங்கண்ணே. வாழ்க தமிழ் வளரு கலை, என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை.
வாழ்க வளம்.
இந்த மாதிரி காலப்பயிர்கள் வந்து காலையில வந்து உணவு வணங்குங்க.
ஏய் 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 ஏய்
இந்த மாதிரி உணவு அளிங்க. நம்ம வந்து ஏழு ஜென்மம் பிறப்பு, அதுல எந்தெந்த பிறப்பாகும் அடுத்தது வந்து யாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம், சண்டை போடாதீங்க. இந்த அப்படியே திருப்புங்க,
சண்டை போடாங்க, சண்டை போடாங்க, சண்டை போடக்கூடாது.
மனிதர்களை மனிதராய் மதிப்போம், மனித நேயம் காப்போம். அதான் இறைவன்.
திருப்புங்க அப்படியே. நம்மளை காமி நம்மளை காமி.
ஓகேங்க பார். ஓகே ஓகே ஓகேங்க பாருங்க.
ஏய் சண்டை போடாங்க. ஏய்
நான் ரெண்டு போடுறேங்க.
போடு, தயவு செய்து அதை பண்ணுங்க. போங்க, போடுங்க சார்.
ஏய் ஏய் இந்தா.
ஆ அந்த வராரு வராரு பாரு. போடு, பயிரூருக்கு போடு. சிங்கார சென்னை சாங்கலை விருது அப்பாவை நடித்தவர். காலப்பயிரூர்களுக்கு உணவு அளிக்கிறார். உணவு அளிக்கிறார். அதை உணவு அளிப்பது உணவு அளிப்பார், உணவு அளிப்பதை ஒருத்தர் கெடுப்பார். அதெல்லாம் கண்டுக்க கூடாது. காலப்பயிரவர்களுக்கு உணவு போடுங்க காலையில. காலப்பயிர்கள் பாத்துருங்க எவ்வளவு பேர் இன்னைக்கு வந்து சின்ன மருமகள் ஷூட்டிங் வந்திருக்கோம் எல்லாரும் வெற்றிகரமா. எத்தனை பேர் இருக்காங்க காலப்பயிர்கள் பாருங்க. இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க. அடுத்த பிறவியில நம்மெல்லாம் மனிதனா பிறப்போமா எப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஏழு பிறப்பு இருக்கு. அந்த ஏழு பிறப்பு எவ்வளவு பெரிய பிறப்புன்றது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தயவு செய்து எங்க இருந்தாலும் காலப்பயிர்களுக்கு இந்த மாதிரி உணவு அணையுங்க. அவர் இப்ப உணவு கொடுக்கறவர் யாரு தெரியுமா? அவரு அவரு வாழ் வளமுடன் ராஜா. சிங்கார சென்னையில அப்பாவை நடிச்சிருக்காரு. அடுத்தது மிகப்பெரிய ஒரு படம் பண்ண போறோம். அதுல தலைவன் வந்து நடிக்கிறாப்புல முக்கியமான ஒரு கேரக்டர். இந்த மாதிரி மனிதர்கள் வந்து நல்லா இருக்கணும். அங்க பக்கத்துல ஐயா இருக்காரு பாரு, திருவாற்காடுல.
சுந்தரம்,
ஆ சுத்தம் சுந்தரம் மாதிரி திருவாரூர்.
கோயில்பட்டி சுந்தரம்.
ஆமா, கோயில்பேட்டி சுந்தரம், கோயில்பேட்டி சுந்தரம் ஐயா சொல்லுங்க.
ஆமா வா ஐயா, நல்லா இருக்கும். நீங்க உங்க படம் எடுத்து, நான் அன்னைக்கே சொன்னேன், அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமா, எப்படி இருக்கு சிங்கார சென்னை பாட்டு? எப்படி இருக்கு?
உண்மையிலே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பலமா வரும்.
ஓகே ஓகே, பாடி காட்டுங்க சிங்கார சென்னை.
அப்படியே அடுத்து நீங்க படம் எடுத்து படம் பண்ணி எடுத்து ரொம்ப முன்னேற்றத்துக்கு வரணும் ஐயா.
ஓகே ஓகே,
எங்களையும் கொஞ்சம் கடைசியில கவனிச்சுங்க ஐயா, மறந்துடாதீங்க ஐயா.
கண்டிப்பா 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 சிங்கார சென்னை பாடுங்க.
இன்னும் இல்ல சிங்காரத்தனை பார்த்தேன், அருமையா இருந்துச்சு உங்க பாட்டு ஐயா.
ஆ வா வா வரி வா வா வா
நானு அன்னைக்கு பேட்டி கொடுத்தேன் ஒரு வாட்டி, இப்ப ரெண்டாவது வாட்டி எனக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ஐயா.
வா வா வா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க
எலிராஜ் டிவில நீங்களும் நடிக்கிறீங்க. மக்கள்லாம் எலிராஜ் டிவில பார்க்க சொல்லுங்க.
ஆமா இல்ல நீங்க அன்னைக்கு என்ன டீல்ல விட்ட ஐயா, நாங்க ரெண்டு பேரும் தான் அன்னைக்கு இது பண்ணோம்.
ஆமா, அதே சட்டை, அதே சட்டை சென்டிமெண்டா வந்திருக்காரு.
இன்னைக்கு என்னடா இல்ல இல்ல ரெண்டு நீங்க எங்களை என்னைய மட்டும் பீல்ல விட்டீங்களே எப்படி?
அதே லொகேஷன். உங்களுக்கு ஸ்பெஷல் கேரக்டர்.
ஐயா ஐயா பேங்க் மேனேஜர்னு நீங்க இது பண்ணிட்டீங்க, என்ன டீல்ல விட்டீங்க.
ஆமா ஆமா. இன்னைக்கு வந்து சின்ன மருமகள் வெற்றிகரமா அங்க வந்திருக்கோம்.
ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நல்லா வருவீங்க.
நன்றி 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 நன்றி.
அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்லி ஹலோ அன்னைக்கு சொல்லி என்கிட்ட
இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் இருந்தா போதும். இந்த மாரி நாலு பேருக்கு மக்களுக்கும் பைரவர்களுக்கு பறவைகளுக்கு உணவு வைங்க, தண்ணி கொடுங்க. எவ்வளவு ஜீவன் இருக்காங்க பாருங்க. நாங்க ஷூட்டிங் லொகேஷன்ல இருக்கோம். ஷூட்டிங் லொகேஷன்ல இருக்கோம். இவ்வளவு தூரம் பாருங்க. இங்க வந்தாங்கன்னா எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க. இவங்களை எல்லாம் நம்ம தெய்வமா நினைக்கணும். இவங்க பசியை போக்கணும். ஓகேங்களா? மனிதனை மதினாக மனிதனாக மதிப்போம், மனிதனை வளர்ப்போம்.
அன்னைக்கு அன்னைக்கு நான் சொன்னேன் அன்னைக்கு நான் சொன்னேன் நல்லபடியா வருவீங்க அப்படின்னு சொல்லி.
நன்றி நன்றி நன்றி
அந்த பாட்டு சூப்பர் ஹிட் ஆயிருக்கு.
நன்றி நன்றி. ஓகே ஓகே, நன்றிங்க நன்றிங்க.
ஆமா, நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு, நீங்க நல்லா வருவீங்க, உங்களுடைய இது வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னா இல்லையா?
ம் ஓகே. ஆ போ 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 போங்கடா போங்கடா போங்கடா.
அதே மாதிரி இந்த பாட்டு.